Praise the Lord. Bible quiz. ஏசாயா 26ஆம் அதிகாரம். பெலனான நகரம் நமக்கு உண்டு என்ற பாட்டு எந்த தேசத்தில் பாடப்படும்? யூதா தேசத்தில். பெலனான நகரத்திற்கு எதை மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார்? இரட்சிப்பை. எதை கைக்கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி? சத்தியத்தை. யார் உள்ளே பிரவேசிக்க வாசல்களை திறக்க வேண்டும்? சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை டேஷ் காத்துக்கொள்வீர். பூரண சமாதானத்துடன். நித்திய கன்மலையாய் இருப்பவர் யார்? கர்த்தராகிய யெகோவா. கர்த்தர் எதை தாழ்த்துகிறார்? உயர்ந்த நகரத்தை. கர்த்தர் யாரை கீழே தள்ளுகிறார்? உயரத்திலே வாசமாயிருக்கிறவர்களை. டேஷ் காலும் டேஷ் அடிகளுமே அதை மிதிக்கும். சிறுமையானவர்களின் காலும் எளிமையானவர்களின் அடிகளுமே. யாருடைய பாதை செம்மையாயிருக்கிறது? நீதிமானுடைய பாதை. நீதிமானுடைய பாதையை செம்மைப்படுத்துகிறவர் யார்? மகா நீதிபரர். எதன் வழியிலே நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம்? கர்த்தருடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே. உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் டேஷ் ஆக இருக்கிறது. ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது.
என் ஆத்துமா டேஷிலே உம்மை வாஞ்சிக்கிறது. இரவிலே. எனக்குள் இருக்கிற டேஷால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். என் ஆவியால். கர்த்தருடைய நியாயத்தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது யார் நீதியை கற்றுக்கொள்வார்கள்? பூச்சக்கரத்து குடிகள். தயை செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளாதவன் யார்? துன்மார்க்கன். துன்மார்க்கன் எந்த தேசத்திலும் அநியாயம் செய்கிறான்? நீதியுள்ள தேசத்திலும். துன்மார்க்கன் அநியாயம் செய்து எதை கவனியாதே போகிறான்? கர்த்தருடைய மகத்துவத்தை. ஆனாலும் உமது ஜனத்துக்காக நீர் கொண்ட டேஷ் கண்டு வெட்கப்படுவார்கள். வைராக்கியத்தை. இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை டேஷ் பிரஸ்தாபப்படுத்துவோம். யார் திரும்ப எழுந்திரார்கள்? மாண்ட இராட்சதர். கர்த்தர் எதை நெடுந்தூரத்தில் தள்ளி வைத்தார்? தேசத்தின் எல்லை எல்லாவற்றையும். நாங்கள் கர்ப்பமாயிருந்து வேதனைப்பட்டு டேஷ் பெற்றவர்களைப் போல் இருக்கிறோம். காற்றை. கர்த்தருடைய பனி எது போல் இருக்கும்? பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல். மரித்தோரை எது புறப்பட பண்ணும்? பூமி. எது கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளிந்து கொள் என்கிறார் கர்த்தர்? சினம். பூமியினுடைய குடிகளின் டேஷின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் வருவார். அக்கிரமத்தின் நிமித்தம்.
பூமி எதை வெளிப்படுத்தும்? தன் இரத்த பழிகளை. எது தன்னிடத்தில் கொலை செய்யப்பட்டவர்களை இனி மூடாதிருக்கும்? பூமி. Thank you for வாட்சிங்.